Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். அதாவது இந்த வீடியோ நீங்க பாக்குற அன்னைக்கு முக்கியமான நாள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தேதி வந்து 24, 25ஆம் தேதி ஒரு ஸ்பெஷலான டே. என்னங்கிறத வீடியோல சொல்றோம், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
என்னன்னு வீடியோ சொல்றோம், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதாவது பாத்தீங்கன்னா 25 வந்து இந்த ஜூலை மந்த்.
ஜூலை ஜூலை
என்னடி பிப்ரவரியில இருக்க, அது ஏன் பிறந்த நாள் ரீ?
ஜூலை 25.
எங்க அம்மாவோட பிறந்த நாள். அதாவது ஃபர்ஸ்ட் பிறந்த நாள் வந்து எங்களால ஃபர்ஸ்ட் பிறந்த நாள் மீன்ஸ் நாங்க லவ் பண்ணி அவங்களோட ஃபர்ஸ்ட் பிறந்த நாள் வந்து எப்படின்னா, சாரு முதல் முதல்ல என் வீட்டுக்கு அவங்க வீட்டுல சொல்றேன் முழுசா சொல்றேன், சொல்ல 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 விடு சொல்ல விடு.
முதல் முதல் இல்ல,
சாரு வந்து முதல் முதல்ல அவங்க வீட்டுல பர்மிஷன் கேட்டு எங்க வீட்டுக்கு வராங்க. அதாவது அதுக்கு முன்னாடிலாம் வந்திருக்காங்க, அப்பெல்லாம் அவங்க வீட்டுக்கு தெரியாது.
ஒரே ஒரு டைம் தான், ரெண்டு டைமா?
இல்லம்மா, நீ அதுக்கு முன்னாடி எல்லாம் எங்க வீட்டுக்கு வந்திருக்க, ஆனா அப்பெல்லாம் உங்க வீட்டுக்கு தெரியாது நீ எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்னு.
வந்திருக்கேன்னா ரெண்டு டைம் வந்திருக்கேன். ரெண்டு டைமுமே வந்து ஒரு ரெண்டு டைம் வந்திருக்கேன். ரெண்டு டைமே ஷூட் விஷயமா தான் வந்தேன். ஒரு டைம் வந்து
அந்த ஷூட் விஷயமா எங்க வீட்டுக்கு வந்திரல, அப்ப உங்க வீட்டுக்கு தெரியுமா நீ எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்னு? தெரியாது. அததான் நான் சொல்றேன், சாருவோட வீட்டுல வந்து தெரியவே தெரியாது அவன் எங்க வீட்டுக்கு வந்திருக்கானு. அவங்க வீட்டுல பர்மிஷன் வாங்கி நான் கூட்டு வந்தது அன்னைக்கு எங்க அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும்தான்.
வீட்டுக்கு வந்திருக்கேன்னா அவங்க தப்பா நினைக்க போறாங்க, ஓ பர்சனலா வீட்டுக்கு வந்திருக்காங்க அம்மா அப்பா தெரியாம அப்படிங்கிற மாதிரி.
ஆஹா, அப்படின்னா இல்ல, ஷூட் விஷயமா என் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அது இல்ல, ஷூட் விஷயமா எல்லாருமே
அதாவது எப்படின்னா எல்லாருமே கேங்கா வந்து எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆனா அப்ப வந்து சாரு வீட்டுல வந்து சொன்னதில்லை. அஸ்வின் வீட்டுக்கு வந்து இன்னொருத்தர், அஸ்வின் கூட இல்ல, ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு தெரியாது. ஷூட்ல இருக்கோம்னு தெரியும், ஆனா ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு யாருக்கும் தெரியாது.
இது நைட் ஷூட் அங்க இருந்து பண்ற மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. வேற இடம் எங்கேயும் கிடைக்காதங்காட்டி இவங்க வீட்டுக்கு போயிட்டோம், அவ்வளவுதான் ரீசன்.
ஆமா, அதுதான்
அது ஒரு 10-15 பேர் கூட இருந்தாங்க.
இருந்தா அப்படிதான் போனோம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டுல வந்து பர்மிஷன் கேட்டு எங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி பிறந்த நாள் ஏதாவது ஷூட்டுக்கு வந்த பையன் வந்து நல்லா பழகி வந்து இந்த மாதிரி நான் சாரு எங்க வீட்டுக்கு கூட்டு போறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு அவர் கொண்டு வந்து வீட்டுல
ஃபேமிலியா வந்து இவங்க கூப்பிட்டாங்க, என்னை மட்டும் கூப்பிடல, ஃபேமிலியா கூப்பிட்டாங்க. அவங்களால வர முடியல. சோ என்னைய வந்து அப்பா வந்து கூப்பிட்டு அம்மாவோட ஒர்க் பண்ற இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
அவரே கூட்டு வந்து விட்டுட்டு போனா இல்லையா? ஆஹா, அவர் பஸ் ஏத்தி விட்டு
இவங்க வந்து அங்க இருந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க.
அங்கிருந்து நீங்க இங்க பஸ் ஸ்டாப் வந்தீங்க. பஸ் ஸ்டாப்ல இருந்து
பஸ் ஸ்டாப்புக்கு வரல, அங்க இருந்து அம்மா ஷாப்ல கொண்டு வந்து விட்டாங்க. நீங்க ஷாப்ல வந்தா
so sorry, many years go I thought.
many இயர்ஸா?
ஆமா, ஒரு 3 வருஷம் இருக்கும்.
2 வருஷம் தான்டா ஆகுது. 2 வருஷம்,
2 வருஷம், இது 3வது வருஷம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் கூப்பிட்டு வந்தேன்.
2 வருஷம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆகுது.
அப்ப வந்தவ தான் எப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. கரெக்டா இது வந்து 3வது வருஷம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் தடவை வரும்போது சாரு வந்து எங்க அம்மாவுக்கு என்ன கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுவுமே கொண்டுலாம் வரல. திடீர்னு என்னது, அஸ்வின் வாங்க போலாம் அப்படின்னா, எங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் என்ன கூப்பிட்டு ஒரு கடைக்கு போய் வெள்ளி ரிங்கு, கரெக்டா many years coming my mind. சரி ஓகே, என்னன்னா ஒரு வெள்ளி ரிங்கு ஒன்று வாங்கிட்டு வந்து அதை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் பிறந்த நாளுக்கு ஒரு
போட்டோ ஃப்ரேம் வந்து இவனுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறது. அது வந்து நாங்க 3 பேர் இருக்கிற மாதிரி, நானும் அத்தை அஸ்வின் 3 பேர் இருக்க மாதிரி ஒரு பெரிய ஃப்ரேம்
ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று போட்டிருப்போம். அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு இந்த பிறந்த நாள் அப்ப, அதான் இந்த பிறந்த நாள் அப்ப என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாங்க போறது சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. எப்படி இருந்தாலும் எல்லா பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே தெரியும்.
எல்லா பிறந்த நாளுக்கும் இவன் வந்து இவங்க அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சது இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அம்மா இந்த அம்மா உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ, சாரினாலும் சரி எதுனாலும் சரின்னு சொல்லி காசு கொடுத்துருவான். ஏன்னா எனக்கு அந்த செலெக்ஷன் எதுவும் பண்ண தெரியல. ஸோ இந்த டைம் வந்து நான் இருக்கிறேன், அதனால இந்த பர்த்டேக்கு வந்து நான் ஒரு saree எடுத்திருக்கேன்.
அதனால எங்க அம்மா வந்து புடவை
இந்த சாரிக்கு வந்து ரொம்ப அலைஞ்சோம், 2-3 கடையா.
இந்த ஆமா இந்த 2-3 கடை அலைஞ்சோம். தென் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரிக்கு பண்ண திருட்டுத்தனம் என்னன்னா, இந்த பிளவுஸ் தைக்கிறது. இது என்ன பண்ணுவோம்,
இதுதான் அளவு தெரியாம, ஏன்னா பர்த்டேக்கு அவங்க இதுதான் கட்டணும்னு நான் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ஆமா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னா இந்த பிளவுஸ் வேணும்ல, ஸோ அதனால எங்க வீட்டுக்கு போகும்போது எங்க அம்மாவுக்கு தெரியாம புடவையில இருந்து எங்க அம்மா இந்த பக்கம் எங்கேயாவது வராங்களா பாரு, வெளில போயிட்டாங்களா பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கிரிமினல் தனம் பண்ணி எடுத்து உள்ள சுருட்டி வச்சு அதை கொண்டு போய் கடைக்காரங்க கிட்ட கொடுத்து அதை தச்சு 2 நாள்ல அவர்கிட்ட இருந்து வாங்கி திரும்பவும் எடுத்த இடத்துல பிளவுஸை வைக்கணும்னு திரும்பவும் அந்த பிளவுஸை வாங்கிட்டு போய் சொருகி வச்சு எங்க அம்மாவுக்கு தெரியாம மேனேஜ் பண்ணிட்டு இருந்தோம். பட் பிறந்த நாள் வந்து கிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ அப்லோட் ஆகும். ஸோ ஏன்னா என்னடா கிஃப்ட் பண்ணிட்டு வீடியோல காட்டிட்டேன்னு கேட்காதீங்க.
ஆமா, கிஃப்ட் பண்ற
பிறந்த நாளுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வீடியோ அப்லோட் ஆகும். ஸோ அவங்களுக்கு அதுக்கப்புறம் தெரிஞ்ச ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ விஷ் பண்றோம்னு நினைக்கிறவங்களாம் கீழே மறக்காம விஷ் பண்ணுங்க. இந்த சாரீ வந்து நல்லா இருக்கு எனக்கு பார்க்கவே.
இது வந்து இப்ப
இந்த ஜோ ஜோ ஜோ
எனக்கு வந்து இந்த சாரினா ரொம்ப பிடிக்கும். இந்த சாரி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு வருஷமா இந்த சாரி வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிற சாரி தான். அந்த கல்யாணி காட்டன் சாரின்னு சொல்லுவாங்க, அந்த சாரி தான். எனக்கு இதை வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ என் வீட்டுக்கார் வந்து எனக்கு வாங்கி தரல. ஸோ என்னோட மாமியாருக்கு நான் வாங்கி தரலான்னு வாங்கி தந்தேன். நான் நிறைய சாரி பார்த்தேன். இவெல்லாம் அது நார்மல் சாரி ஏதோ ஒன்று எடு ஏதோ ஒன்று எடுன்னு கத்திக்கிட்டே இருந்தான்.
நமக்கு பொறுமை, அதாவது எப்படின்னா ஒரு மணி நேரம் ஓகே தாக்கு பிடிக்க முடியும். ஒரு 2 மணி நேரம் போகும்போது பீக் ஆகும், 3 மணி நேரம் ரொம்ப பீக் ஆகும். நமக்கு அந்த வெயிட் பண்ற டைமே இல்லை. அதுவும் எப்படின்னா நம்ம பசங்கெல்லாம் போனே டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. ஆனா இந்த பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். கேட்டா அவங்க சாட்டிஸ்ஃபை இல்லைங்கிறாங்க. எங்களுக்கு அந்த மைண்ட் செட்டே வர மாட்டேங்குது. நாங்க போய் இந்த மாதிரி வாஸ்டாரு எனக்கு போய் ஒரு வேட்டி சட்டை எடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஒரு 2 இடம் அப்படி சுத்திக்கிட்டே எடுக்கலாமா வேணாமா எடுக்கலாமா வேணாமா சுத்தினா எவ்வளவு கோவம் வரும். ஒரு தடவை அந்த மாதிரி பண்ண போறேன். அதே மாதிரி இந்த சாரி எங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா சென்னை சில்க்ஸ்ல தான் வாங்கினோம்.
இது வந்து சென்னை சில்க்ஸ்ல வாங்கணும்.
ப்ரொமோஷன்லாம் இல்லை, சென்னை சில்க்ஸ் தான் வாங்கினோம். இது எவ்வளவு காஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா சொல்ல மாட்டோம்.
காசு கொடுத்தா வாங்கணும், சொல்ல மாட்டோம். ஸோ இது வந்து நாங்க ஃபேமிலி அவங்களுக்காக எடுத்தது. ஸோ அதை சொல்ல மாட்டோம்.
ஸோ சொல்ல வேணாம், நீங்க வேணா சென்னை சில்க்ஸ்ல ட்ரை பண்ணுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெரூன், எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் மெரூன் வித் கிரீனு. எனக்கு இது கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனா நான் இதுவரை எனக்குன்னு வாங்கினது இல்லை. நான் எனக்கு வாங்கினது இல்லை. இன்ஸ்டாலேயும் வந்து நிறைய இந்த மாதிரி போஸ்ட்லாம் வரும். அப்ப கூட எனக்கு பார்த்துட்டு சரி வேணாம் நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன். எனக்கு ஒரு 100-150 சேலை கிட்ட பார்த்துருப்போம். அந்த வச்சிருக்கிறதுலயும் சரி, மேல தொங்க விட்டுருக்கிறது எல்லா டெமோ பீஸ் எல்லாமே பார்த்தாச்சு. எனக்கு எதுவுமே சாட்டிஸ்பாக்சனே இல்லை. பார்த்தா இந்த சாரி வந்து மேல தொங்கிட்டு இருந்துச்சு.
மைக்கில்
டெமோ பீஸ் தான், அதுவும் டெமோ பீஸ்ல தொங்கிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால டக்குன்னு இதை எடுத்துட்டேன்.
ஸோ இன்னைக்கு நைட் என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுல இருந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு போகிறோம். எப்படி இருந்தாலும் எல்லா பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கும் தெரிய போகுது. 12 மணி ஆச்சு அப்படின்னா எவனாலும் சம்மந்தம் எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா கேக் வெட்ட போறாங்க, சர்ப்ரைஸ் பண்ண போறாங்கன்னு இருந்தாலும் அவங்களுக்கும் தெரியும்.
அது அவங்களுக்கே தெரியும்
இருந்தாலும் பரவாயில்ல, எப்பவும் போல யார் மனசு கஷ்டப்படுத்துறமே நடிக்கணும்ல, அதுக்காக வந்து ஏன்டா இப்படி பண்றீங்க
அப்படின்னு பண்ணுவாங்க, அத்தை பண்ணுவாங்கங்கிறியா?
கண்டிப்பா பண்ணுவாங்க, எங்க அம்மா கண்டிப்பா பண்ணுவாங்க. தெரியாத மாதிரி அந்த vlog வந்து அஸ்வின் சார்ல போடுறேன் பாருங்க. நான் இப்ப முன்னாடியே பண்ணிடுறேன். அந்த ரியாக்ஷன், எங்க அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, ஏம்மா இதெல்லாம் பண்ணீங்க, ஐயோ தேங்க்ஸ்மா. புடவை, எங்க அம்மாவோட புடவை ரியாக்ஷன் பாருங்க. புடவை அத்தை புடவை பாருங்க அப்படின்னா இப்படி கட்டப்பையில வச்சு கொடுக்குறோம்னு வைங்களேன். இப்படி கட்டப்பையில இருந்து இப்படி எடுக்கும் போது எங்க அம்மா
ஏ சீ, ஏன்டா இப்படி பண்ற?
அப்படின்னு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அதாவது அவங்க சர்ப்ரைஸ் வந்து யாருமே அவ்வளவு சீக்கிரம் சர்ப்ரைஸ் ஆக மாட்டாங்க. தெரிஞ்சிருச்சுனாலும் சரி, பாக்குறவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது சர்ப்ரைஸ் ஆவாங்க.
இல்ல அவங்க வந்து
நானும் அப்படிதான் ஆவேன். அவங்க ஆவறாங்களா அப்படின்னு தெரியல, பட் நான் எங்க அம்மாவோட சர்ப்ரைஸ்லாம் பார்த்துருக்கேன், அதனால சொல்றேன். நம்ம யாரா இருந்தாலுமே டக்கு டக்குன்னு நடிச்சு காட்டிடுவேன்.
இவங்க அம்மா இது அத்தையோட சர்ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்கும். இவனே வந்து போட்டோ காசு கொடுத்து ஒரு கிஃப்ட வாங்கிட்டு வர சொல்லுவாங்க, இவனுக்கே கொடுப்பாங்க.
நான் ஏன் இப்ப எங்க அம்மாவை நானே கலாய்ச்சேன் அப்படின்னா, கலாய்க்கிறது இல்லை, நான் எல்லார் மாதிரியும் பண்ணுவேன். ஸோ அவங்கள மாதிரியும் பண்ணுவேன், அவங்க முன்னாடியே பண்ணுவேன். இது கலாய்க்கிறது இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க அம்மா எனக்கு நிறைய ட்விஸ்ட் கொடுப்பாங்க. என் பிறந்த நாள் அன்னைக்கு நான் சொல்றேன், என் பிறந்த நாள் அன்னைக்கு தம்பி கேக்கு வாங்கணும், போய் வாங்கிட்டு வந்துடுறியா, அந்த கடையில் ஆர்டர் கொடுத்துட்டேன் அப்படின்னு. ஆர்டர் ஆமா சரிம்மா, ஏன்னா எனக்கு பிறந்த நாள் கேக் வெட்டுறதுக்காக என்ன அனுப்புறாங்க, ஆர்டர் வாங்கிட்டு வர சொல்றதுக்கு. நான் ஆர்டர் கொடுத்துட்டேன், நீ போய் வாங்கிட்டு மட்டும் வந்துருன்னு கையில அந்த பில்லை கொடுத்து, இந்தா 700 தான் வாங்கிட்டு வந்துரு அப்படின்வாங்க. கேக்கை மட்டும் திறந்து பாத்துறாத, ஆ சரிம்மா அப்படின்ட்டு போய் கேக் வாங்கிட்டு வர. அதை விட பெரிய கூத்து என்னன்னா, தம்பி இந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் ரோட்ல இந்த ஃப்ரேம்ஸ் கடை இருக்குல்ல, அந்த ஃப்ரேம் கடையில ஒரு போட்டோ கொடுத்துருக்கேன், போய் வாங்கிட்டு வந்துரு. எதுக்குமா? சர்ப்ரைஸ், அது போய் வாங்கிட்டோம் அப்படின்னா எனக்கு ஓகே சரி ஓகே தெரிஞ்சு போச்சு நமக்கு தான் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு போய் ஃப்ரேம் கடையில போய் கொடுத்துட்டேன். ஃப்ரேம் கடையில கொடுத்தோன்னே அவர் என்ன பண்ண, போட்டோ எடுத்து காட்டிட்டு, நீங்க எங்க வீட்டுல பாத்துருப்பீங்க, இந்த இடத்துல ஒட்டியிருக்கோம் எனக்கு அந்த போட்டோ, இப்படி முடிய வச்சுட்டு பாக்குற மாதிரி அந்த போட்டோ பெருசா இருக்கும். அது என்னன்னா ஃப்ரேம் கடைக்காரர் ஓப்பன் பண்ணி காட்டுறாரு, தம்பி நல்லா இருக்கா அப்படின்னு. நல்லா இருக்குண்ணே அப்படின்னு. சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லி, ஏன்னா நம்ம காட்டணும்ல, இந்த போட்டோ உங்களுக்கு தானா, ஓகேவா நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கொடுக்கணும்ல, அந்த மாதிரி பார்த்துட்டு வாங்கிட்டேன். என் தம்பி கிஃப்ட் ரேப் பண்ணிட்டுமா அப்படின்னு கேட்டாரு. ஆ பண்ணிருங்கண்ணா, நானே ஆ பண்ணிருங்கண்ணா அப்படின்னு. எங்க அம்மா ஃபோன் பண்றாங்க, தம்பி என் கிஃப்ட் ரேப் பண்ணி தானே வாங்கியிருக்கேன். ஆ ஆமாம்மா அப்படின்னு. சரி ஓகே கொண்டு வா அப்படின்ட்டு பிறந்த நாள் அப்ப கரெக்டா கேக் வெட்டுறாங்க. 12 மணிக்கு கேக் வெட்டிட்டு எனக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க எங்க அம்மா. இந்த புடி ஓபன் பண்ணி பாரு அப்படிங்கிறாங்க. நானும் ஏமா அப்படின்னு ஓபன் பண்ணி பாரு, இது நான் தானே வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற எங்க அம்மா. வாங்கிட்டு வந்தேன், இருந்தாலும் உள்ள என்ன போட்டோ இருக்குன்னு தெரியாதுல்ல அப்படின்னு எனக்கு நான் சொல்லிட்டேன் எங்க அம்மா கிட்ட, மா இல்லம்மா கடைக்காரர் போட்டோ நல்லா இருக்கான்னு காட்டிட்டு அம்மா பேக்கே பண்ணாரு. சரி விட அடுத்த வருஷம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க எங்க அம்மா. இந்த மாதிரி நிறைய
ஒவ்வொரு வருஷமும் அப்படிதான் நடக்கும்.
ஏதாவது ஒரு டைம்ல மிஸ் ஆகும், கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். மத்தபடி எனக்கு இந்த செயின் வாங்கி போட்டது இந்த மாதிரி நிறைய விஷயம் சர்ப்ரைஸ்லாம் நிறையவே பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் நடந்திருக்குது. ஃபர்ஸ்ட் போக போக குழந்தை ஆயிட்டாங்க, அவ்வளவுதான்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ் வந்து நான் எடுக்க கூடாது. ஏன்னா எங்க அத்தைக்கு வந்து லென்த்தா கட்டுறது பிடிக்கும். சின்னதா பிளவுஸ் பிச்சுட்டா அது வந்து சின்னதா ஆயிரும். ஸோ லென்த்தா கட்டுறது பிடிக்கும்னு சொல்லி இதே மாதிரி பிளவுஸ் பிட் எடுத்து இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து ஸ்டிச் பண்ணி அப்புறம் நாட்டு வச்சு, நாட்டு எங்க அத்தை நாட்டு வச்சு போடவே மாட்டேன்.
தனியா பெட்டு வாங்கி
சும்மா கேட்டேன்னா ஏன் நாட்டு வச்சு போடலன்னு சொல்லி நேத்து கேட்டேன். வேணாமா கிளவின்னாங்கம்மா.
கிளவின்னுவாங்க, கிளவி எதுக்கு நாட்டுன்னுவாங்க அப்படின்வாங்க.
ஒரு வீடியோல நாட்டு வச்ச மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க. அதுக்கு கமெண்ட் பண்ணிருக்கீங்க இந்த மாதிரி கிழவிக்கு எதுக்கு நாட்டு, வயசாயிருச்சுல எதுக்கு நாட்டு வைக்கிறீங்க அப்படின்னா, நாட்டு வைக்கிறதுல என்ன இருக்கு, அது ஒரு கிரிப்பு, பின்னாடி பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும் பிளவுஸ். சோ அதுக்காக தான்.
ஸோ இது இல்லாம போடுறதுக்கு இது வைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. அதாவது என் அம்மாவை நான் தான் ஸ்டிச் பண்ணணும், நானே ஸ்டிச் பண்ணல, நீங்க ஏன் ஸ்டிச் பண்ண? எங்க அம்மாட்ட அதான் கேட்டேன், மத்தவங்க சொல்றாங்கன்னு எதுவுமே பண்ணாதம்மா,
அப்ப நீங்க இவன் ஓப்பனாவே சொல்லிட்டான், அப்ப நீ வீடியோவே பண்ணாதம்மா.
வீடியோவே பண்ணாதம்மா, மத்தவங்க சொல்றாங்க நீ பண்ணினா. ஏன்னா பையன் நான் சொல்லணும். இப்ப நான் ஏதாவது ஒரு தப்பு பண்றேன் அப்படின்னா எங்க அம்மாக்கோ இல்ல சாருக்கோ நான் பயப்படணும். ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச என்ன பண்ணணும், இவங்களே என்ன எதுவும் கேட்கல அப்படின்னும் போது மத்தவங்களுக்காக நான் என்ன பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறத மத்தவங்களுக்காக யோசிச்சு யோசிப்பேன். யாரா இருந்தாலும் சரி, இது தத்துவமாவே இருக்கட்டும் இல்லை மோட்டிவேஷனா கூட இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, மத்தவங்களுக்கு மட்டும் யோசிச்சு எந்த விஷயம் பண்ணாதீங்க.
சோ அது இல்லாம
உங்களுக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஓகே அப்படின்னா பண்ணலாம் அந்த விஷயத்த.
அப்புறம் வந்து பர்ஃபெக்டா தைச்சாச்சு பிளவுஸ் வந்து பர்ஃபெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் சாரி
பிரியா இதை நாளைக்கு கட்டிட்டு கோயிலுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கீழே ஃபுல்லா ஃபால்ஸ் வச்சுட்டேன். அந்த ஏன்னா கொலுசு போட்டிருப்பாங்க, அது வந்து இழுக்கும், இந்த நூலெல்லாம் இழுக்கும்னு சொல்லிட்டு ஃபுல்லா ஃபால்ஸ் வச்சாச்சு.
ஸோ அவங்களுக்கு எந்த ஒர்க்கும் இல்லை, பர்ஃபெக்டா அதை நாளைக்கு கட்டினா மட்டும் போதும்.
பிளவுஸும் ஸ்டிச் பண்ணி கொஞ்சம் லூஸா இருந்தா கூட பக்கத்துல டெய்லர் இருக்காங்க, டக் பிடிச்சிக்கலாம்.
நடுவில் ஆடி மாசம் எடுத்த புடவையெல்லாம் எங்க அம்மா கேட்டாங்க, பேசாம இதை நான் பிறந்த நாளைக்கு தச்சுக்கிட்டுமா? ஆ தச்சுக்கம்மா, பேசாம அதே தச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி காட்டிக்க முடியல, வெளியே காட்டிக்க முடியல எங்களால.
அவங்க வந்து இது பர்த்டே நான் கட்டிக்கிறேன் அம்மா, இப்ப கொடுத்தா பிளவுஸ் கொடுத்துருவாங்களாமா. அப்ப நான் வேணுன்ட்டே சொன்னேன், அத்தை குடுங்க அத்தை, இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு, எப்படி பர்த்டேக்கு நீங்க கட்டாம இருப்பீங்க, குடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்களுக்கு ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி இதா இருக்கும்ல.
ஸோ புடவை அதான் ஐயோ புடவை இல்லைன்னு சொல்றோம், இவன் புரிஞ்சிக்க மாட்டானா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல இருப்பாங்க போல.
நினைச்சேன்.
இதை கண்டிப்பா கொண்டு போய் கொடுத்தா பிரியா சர்ப்ரைஸ் ஆகி கட்டிப்பாங்க. அந்த கொடுக்குற வீடியோ இதெல்லாமே நீங்க வந்து பாப்பீங்க.
அஸ்வின் சாரு
மெயினா வந்து நான் நடிச்சது எங்க அம்மா பண்றாங்களா இல்லையான்னு நான் பாக்குறேன். ஏன்னா எனக்கு தெரியும் 70% எங்க அம்மாவோட ரியாக்ஷன் அப்படி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அடிச்சு சொல்றேன்டா, கமெண்ட்ல என்ன வேணா பேசிக்கிறேன் நான், மற்றபடி பண்ணுவாங்க. இதை யாரும் சீரியஸா எடுத்துட்ட வேணா, அம்மாவை கலாய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாவை நான் கலாய்க்கிறேன். அதுவும் நல்லா ஜாலியா தான் பண்றேன், தப்பா எதுவும் கலாய்க்கல.
அவங்களே சொல்றப்பதான் சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா எங்க அம்மா வீடியோ பார்த்தா சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. நான் என்ன ரியாக்ஷன் பண்றேன், எங்க அம்மா நிறைய தடவை சொல்லுவாங்க இந்த மாதிரி பண்ணி காட்டு அப்படின்னு நடிச்சிருக்கேன். நானே நிறைய பேர் நடிச்சிருக்கேன். சாரு மாதிரி நடிப்பேன், சாருவோட அம்மா மாதிரி. இப்ப போன விளாக்ல பாத்தீங்க அப்படின்னா, சாருவோட விளாக்ல பாத்தீங்க அப்படின்னா அப்படின்னு அப்பப்ப அவங்க அம்மா மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா அப்படிதான் ஏதாவது ஒண்ணா டக்குன்னு.
எங்க அப்பா மாதிரி சிரிப்பான், லேக்கா மாதிரி சிரிப்பான், ரித்தி மாதிரி பண்ணுவான், எல்லாத்து மாதிரியும் பண்ணுவான்.
ஸோ அது ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருமே எங்க ஃபேமிலி மொத்தமாவே ஜாலியாவே எடுத்துப்போம்.
யாரும் சீரியஸா எடுத்துக்கவே மாட்டேன். அதனாலதான் நானும் கலாய்ச்சிக்கிட்டே இருக்கேன். மற்றபடி யாராவது
மொத்தம் எங்க டோட்டல் ஃபேமிலியா சேர்த்தா கூட எல்லாருமே அதை வந்து ஜாலியா தான் எடுத்துப்பாங்க. ஒரு 2-3 பேர் தான் சீரியஸ் கேரக்டர், மித்த எல்லாருமே ஜாலியா தான் எடுத்துப்பாங்க.
ஒருவேளை நான் பண்றது யாருக்காவது ஹர்ட் ஆச்சு அப்படின்னா கன்ஃபார்ம் நான் அவங்க கிட்ட மட்டும் அதை தவிர்த்துப்பேனே தவிர பண்றதை விட மாட்டேன். ஸோ இதை கொண்டு போய் அம்மாவுக்கு வந்து கொடுக்க போறோம். அந்த vlog எல்லாம் நீங்க வந்து அஸ்வின் சார்ல பார்ப்பீங்க.
அஸ்வின் சாரு சேனல்ல பாப்பீங்க.
ஸோ அந்த வீடியோல பார்ப்போம். இப்போ நம்ம கிளம்பலாம்.
இந்த வீடியோ இப்போ வந்து நாங்க கிளம்பணும், டப் டப்புன்னு போய் கேக் வந்து ஆர்டர் கொடுக்கணும். ஸோ எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
நோட்டிபிகேஷன்ல வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை.
உங்கள் கையில்.
பாய்.
பாய்.